தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் ஜெகதீசன், திருப்பூர்லேருந்து பேசுகிறேன். நேற்று கரூரில் வந்து 40 பேர் இறந்த துயரமான சம்பவத்தை நினச்சா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த சம்பவத்துக்கு வந்து மிக முக்கிய காரணம் வந்து தமிழக அரசும் காவல்துறையும் தான் நான் என்னோட கருத்து. அதே சமயம் தவெக நிர்வாகிகளும் வந்து சரியான முறையில் திட்டமிட்டு செயல்பட்டு இருக்கணும். கூட்டம் எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து அவங்க முன்கூட்டியே உணர்ந்து விஜய் அங்கே பேச விடாமல் கூட செஞ்சிருக்கலாம். எப்படி இருந்தாலும் இந்த துயர சம்பவத்துக்கு மிக முக்கிய காரணம் தமிழக சட்ட ஒழுங்கு நிர்வாகம் தான் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.
நாங்கள் திருப்பூர்லேருந்து மூர்த்தி பேசுகிறேங்க. நேற்றுக்கு கரூரில் நடந்த இன்சிடென்ட் மிகவும் வருத்தத்துக்குரியதுதான். இதற்கு மிக முக்கியமான காரணம் மீடியா தான். அவர் பெரிய தேசத்துக்கு விடுதலை வாங்கி கொடுத்த தியாகி மாதிரி விஜயை Buildup பண்ணி மீடியாக்கள் அவரை பெரிய தலைவராக உருவாக்கம் செய்ததன் காரணமாகத்தான் இவ்வளவு பெரிய துக்ககரமான நிகழ்ச்சி நடந்துள்ளது. அதுவும் அவர் யாருக்கும் ஆறுதல் சொல்லாமல் அவசரமாக கிளம்பி சென்றது மனித தன்மையற்ற செயல். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். விஜய் தான் காரணம். அது பெரிய அவர் நடந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தப்பிச்சோன்னு தான் மிகப்பெரிய தவறு. அதை வன்மையாக கண்டிக்கிறேன். அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தால்தான் நாளை மற்றொரு அரசியல்வாதி அந்த தப்பை செய்யாமல் இருப்பார்.
நான் திருப்பூர்ல இருந்து கவிதா பேசுறேங்க. இப்ப நேத்து பாத்தீங்கன்னா டிவிகேவோட கூட்டம் வந்து, அதாவது மாநாடு வந்து கரூர்ல நடந்தது இல்லைங்களா? அதுல வந்து 40 பேர் இறந்திருக்கிறாங்க. அது என்னுடைய கருத்து என்னன்னா, மக்களுடைய அறியாமை தான் குறிக்குது. தமிழ்நாட்டுல இன்னும் வந்து சினிமாவுடைய மோகம் அதிகமாகத்தான் இருக்குது அப்படிங்கிறது இந்த காட்சி வந்து ஒரு உதாரணமா இருக்குது. மக்களுக்கு இன்னும் விழிப்புணர்வு வரணுங்க. அதாவது சினிமாவை சினிமாவா பார்க்கணும், அரசியலை அரசியலா பார்க்கணும், வாழ்க்கைய வாழ்க்கையா பார்க்கணும். இது எதுவுமே இல்லாத வரைக்கும் மக்களுக்கு வந்து இன்னுமே விழிப்புணர்வு இல்லாம இருக்குது அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. ஆகையால இந்த நிகழ்ச்சிக்கு பொறுப்பு யாருன்னா விஜய் தான் ஏத்துக்கணும். அவர் வந்து உடனே கருத்து சொல்லி இருக்கணும், மக்களுக்கு ஆறுதல் சொல்லி இருக்கணும். அது எதுவுமே சொல்லாத அவர் உடனே கிளம்பி போனது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவம். அங்க போய் உட்கார்ந்துகிட்டு வருத்தம் அப்படின்னு சொல்லி தகவல் சொல்றாரு. இது ரொம்ப தப்பு. மக்களோட மக்களா இருந்து இவர்னால மக்களை காப்பாற்ற முடியல அப்படின்னா நாளைக்கு ஒரு அரசியல் களத்துல இவரை ஜெயிக்க வச்சு இவரை வந்து சட்டமன்றத்துக்கு அனுப்பி இவர் ஒரு முதல்வரானா எப்படி மக்களை காப்பாற்றுவாரு? இது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான விஷயமா தான் இருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜயே தவிர வேற யாரும் இல்லை. மக்கள் வந்து இன்னும் யோசிக்கணும், சிந்திக்கணும். இவரை வந்து தமிழ்நாட்டுக்கு அரசியல் தலைவரா வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறது கேள்விக்குறியான ஒரு விஷயமா தான் இருக்கு.
அண்ணா வணக்கண்ணா. இப்போ 39 பேர் இறந்ததுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்.
ஒரு ஆனா இதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்க வேண்டியது விஜய் அவர்கள் தான். அதாவது வந்துட்டு இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்குன்ட்டு பார்க்காம ஏர்போர்ட்டுக்கு அவர் மட்டும் போயிட்டே இருக்காரு. அதாவது ஒரு ப்ரெஸ் மீட் அவங்க கொடுத்துருக்கலாம், ஆனா கொடுக்கல. இது வந்து விஜய் தான் முழுக்க, விஜய் மற்றும் அவங்களோட கட்சி நிர்வாகிகள் தான் முழுக்க முழுக்க வந்து பொறுப்பேற்றுக்கணும். பொதுமக்களுக்கும் ரசிகர்களுக்கும் நான் சொல்லிக்கிற ஒன்னே ஒன்று இதுதாங்க. என்னன்னா, இப்போ வந்து அவரை வந்து ரசிகரா பார்த்து போறதை விட ஒரு நல்ல அரசியல்வாதியா என்ன ஏதுன்றதை நம்ம தெளிவா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆராய்ஞ்சுக்கணும். இப்ப கரூர்ல நடந்த மாதிரி 39 பேர் அநியாயமா வந்து உயிரை விட்டுருக்காங்க. இது மாதிரி இல்லாம நம்ம வந்து ஒரு நல்ல அரசியல்வாதியா என்ன ஏதுன்றதை பார்த்து ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போனோம்னா நம்மளோட உயிரும் வந்து காக்கப்படும்.